நேற்று நான் போட்ட பதிவில் வந்து அந்த விளக்கு போட்டிருந்தேன். ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரையும் முருகனுக்கு ஆறு நாட்களுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவில் வந்து நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கலைமகள் அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் ரொம்ப அவசர அவசரமாக இதை வந்து எடுத்தேன். இந்த பாடலை சொன்னீங்க அப்படின்னா முருகன்கிட்ட இந்த நாட்களில் மட்டும் இல்லை, எப்பவுமே, அதாவது எல்லா நாட்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லலாம். அது இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி, விசாக நட்சத்திரம், முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையிலையும் நீங்கள் இந்த பாடலை வந்து சொல்லி வரலாம். உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி உடையது இந்த பாடல்னு சொல்லலாம். சஸ்திரபந்தத்தை பாடுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தொழிலில் நஷ்டமாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லைனாலும் சரி, இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் தலையெழுத்தே மாறிடும். வருமானம் பல வழிகளில் வரும். இந்த பாடல் ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, பாம்பன் சுவாமிகள் வந்து எழுதின இந்த பாடல் வந்து அவர் என்ன சொல்றாரு முருகன்ட்டன்னா, முருகா நீ என்னைய கவனிச்சு காட்டி கூட பரவாயில்ல, எனக்கு நீ கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னை நம்பி நான் எழுதின இந்த சஸ்திரபந்தத்தை படிக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய்யணும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் முருகர்கிட்ட வரம் வாங்கினதாக சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அந்த பாம்பன் சுவாமிகள் எழுதின இந்த வரியை வந்து நீங்கள் தினமும் சொல்லி பாருங்க. இந்த ஆறு நாட்களும் மறக்காம சொல்லி பாருங்க, உங்க கஷ்டமெல்லாம் நீங்கும். இப்போ அந்த பாடலை பார்க்கலாம். இந்த பாடலை மெதுவாக முதல்ல நான் சொல்கிறேன், அப்புறம் உங்களுக்கு சேர்த்து இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்லணுங்கிறதையும் சொல்கிறேன். பாடல் யூடியூப்ல இருக்குது, நீங்கள் அதை போட்டு கேட்டிங்கனாவே உங்களுக்கு புரியும். இன்னும் நல்லா நான் உங்களுக்கு பிரித்து சொல்கிறப்ப இன்னும் தெளிவாக உங்களுக்கு அந்த பாடலை பாட முடியும். வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா, அந்த இடத்துல வந்து சம்போகத்து அன்பா அப்படின்னு சேர்த்து படிக்கணும். மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மா பாசம் போக மதி தேசார் மா பூதம் வா பாதம்தான் வேலவா. அந்த இடத்துல கீ கடைசி வரி வா பாதம்தான் வேலவா அப்படின்னு படிக்கணும். திரும்ப சொல்கிறேன். வால வேதாந்த பாவா சம்போகத்து, இந்த இடத்துல சேர்த்து வரணும். சம்போகத்து அன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மா பாசம் போக மதித்தேசார் மா பூதம் வா பாதம்தான் வேலவா. கடைசி வரியில இந்த வா பாதம்தான் வேலவா அப்படின்னு சொல்லணும். வால வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதித்தேசார் மா பூதம் வா பாதம்தான் வேலவா.